பணக்காரர்கள் கையாளும் பத்து முக்கிய யுத்திகள். செலவை கட்டுப்படுத்தி சேமிப்பை அதிகரிப்பது. அவர்கள் சம்பாதிப்பதற்கு முன்பே செலவுகளை திட்டமிட்டு நிர்வகிப்பார்கள். தேவையற்ற செலவை உடனே நிறுத்துவார்கள். பல வருமான வழிகளை உருவாக்குவது அவர்களின் நோக்கம். ஒரே வேலை, ஒரே வியாபாரத்தை மட்டும் நம்ப மாட்டார்கள். பக்க வேலை, முதலீடு, சொத்து, ரெண்டல் இன்கம் போன்ற பல பாதைகளை வைத்திருப்பார்கள். பணத்தை வேலை செய்ய வைப்பது. Share market, mutual funds, real estate, business போன்ற முதலீடுகள் மூலம் பணத்தை பெருக்குவார்கள். அவர்கள் பாசிவ் இன்கம் மீது கவனம் செலுத்துவார்கள். கடனை சரியாக பயன்படுத்துவது. தேவையான கடன் வியாபாரம் அல்லது வருமான உருவாக்கத்திற்கே பயன்படுத்துவார்கள். தேவையற்ற கடனை தவிர்ப்பார்கள். தினசரி கற்றல் அண்ட் ஸ்கில் அப்டேட். புத்தகங்கள், பாடநெறிகள், செமினார்கள் என தொடர்ந்து கற்றுக்கொள்கிறார்கள். Knowledge is equal to money என கருதுகிறார்கள். பெரிய இலக்கை சிறு படிகளாக உடைத்து செயல்படுவது. வருட இலக்கு, மாத இலக்கு, தின இலக்கு என பிரித்து நடைமுறைப்படுத்துவார்கள். ரிஸ்க் எடுக்க பயப்பட மாட்டார்கள். கணக்கிட்டு எடுத்த ஆபத்துகள் தான் வளர்ச்சிக்கு காரணம். தோல்வியை அனுபவமாக எடுத்துக்கொள்வார்கள். சரியான நபர்களோடு சுற்றி கொள்வார்கள். நெட்வொர்க். வெற்றி பெற்றவர்கள், வியாபாரத்தில் உள்ளவர்கள், புத்திசாலிகள் என நல்ல நெட்வொர்க் வைத்திருப்பார்கள். சீரான பழக்கங்களை வைப்பு. உடற்பயிற்சி, நேர மேலாண்மை, ஓய்வு, வாசிப்பு போன்றவை அவர்களின் தினசரி ருட்டீன். நீண்டகால நோக்கத்துடன் பணத்தை பார்க்கிறார்கள். உடனடி லாபத்தை விட ஐந்து ஆண்டுகள் முதல் பத்து ஆண்டுகள் வரை எதிர்கால ரிட்டர்ன் மீது கவனம் செலுத்துவார்கள். நீங்களும் இதை உங்கள் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி பணக்காரனாகுங்கள்.
இது போன்ற தினமும் பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள இப்பொழுது Life updates சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.